வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். உலக மக்கள் மனம் உடல் ஆரோக்கியத்திற்கு அனைத்துலக யோகா தினம் ஜூலை 6ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும். பிரம்மகுமாரி செல்வபூபா அழைக்கிறார். என்சான் உடம்புக்கு சிரேச பிரதானம், அதுபோல் நம்முடைய வாழ்க்கைக்கு உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் முக்கியமும். அந்த உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவே உலக யோகா தினம் வரும் ஜூலை 6ஆம் தேதி என்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மலேசிய பிரம்மகுமாரி அறவாரியம் ஈப்போ கிளையின் பிரம்மகுமாரி செல்வபூபா தெரிவித்தார்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த சர்வதேச யோகா இதை வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. 21ஆம் தேதி ஜூன் மாதம் வந்து இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே நடக்க வேண்டியது. ஆனால் இதை ஒட்டி பல இடங்கள்ல பல வெவ்வேறு நாட்கள்லையும் வந்து செய்கிறாங்க. இப்போ நாம் இங்கே இந்த ஈப்போவில் வந்து சனிக்கிழமை 6ஆம் தேதி ஜூலை மாதம் செய்ய இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது 9 மணி காலையில் ஆரம்பிக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து முக்கிய அங்கங்களாக என்னத்தை பார்க்கலாம் அப்படின்னாக்கா, விதவிதமான யோகா ஆசனங்கள் வந்து இங்கே காட்டுவாங்க. பிராணாயாமம்லேருந்து யோகா டெமான்ஸ்ட்ரேஷன் கூட செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நாம பிரம்மகுமாரிகள் சார்பில் வந்து என்ன செய்கிறோம்னாக்கா, எல்லோரும் போல உடலை சார்ந்த யோகா ஆசனத்தை மட்டும் செய்யவில்லை, நாம் வந்து மனதை சார்ந்த யோகாவை பற்றி இங்கே நாம் சொல்கிறோம். ஸோ மனதை சார்ந்த யோகா வந்து நிறைய பேருக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு இந்த ஹத்த யோகம்னு சொல்லக்கூடியது தான் தெரியும்.
ஈப்போ கிந்தா வேலி ரிட்ரட்டில் நடைபெறும் மாபெரும் யோகா நிகழ்வு காலை 9 மணிக்கு தொடங்கும். ராஜ யோகா வழி மக்களின் மனதை ஒருநிலைப்படுத்தி நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பெற முடியும். அதனை முறையாக மக்களுக்கு எடுத்துரைக்க இந்த பயனான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் நடத்தப்படும் இந்த யோகா தினத்தில் மக்கள் இந்த வருடமும் கலந்து கொள்ள அழைக்கப்படுகின்றனர். மக்களின் மன வலிமையை அதிகரித்து சவால்களை சந்திக்கும் பக்குவத்தை இலகு ராஜயோகா தியானம் வழங்கும் என அவர் குறிப்பிட்டார்.
இந்த மனதை சார்ந்த இந்த யோகம் வந்து எப்படி செய்வது, இதன் மூலமாக நாம் எப்படி நன்மை அடையலாம், இதை பற்றிய விளக்கங்களை வந்து கொடுப்பதற்காக எங்களுடைய மூத்த சகோதரி, மலேசியாவை சேர்ந்த மூத்த சகோதரி அவர்கள் மீரா நாகானந்தா அவங்க வராங்க. அவங்க எங்களுடைய சீனியர் மூத்த சகோதரி. அவங்க வந்து நிறைய ஆண்டுகள் வந்து தியானத்தை வந்து கற்பிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் அவங்க பல நாடுகளுக்கும் சென்று வந்திருக்காங்க. அவங்க நம்மக்கிட்ட இந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை பற்றி, இந்த ராஜயோகத்தின் மூலமாக நீங்கள் எப்படி அடைவீங்க என்பதை பற்றிய விளக்கத்தை வந்து அங்கே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து கண்டிப்பாக கலந்து கொள்ளலாம். இதை நடக்க இருக்கிற இடம் வந்து கிந்தாவெளி ரிட்ரீட் என்ற மண்டபத்தில் நடக்க இருக்கு. 62 ஜலான் கோலா கங்சார், தமிழ் மலேசியா. இதுதான் அந்த இடம். அந்த மண்டபத்தில் 9 மணிக்கு 6ஆம் தேதி 7வது மாதம் சனிக்கிழமை என்று உங்களை சந்திக்கின்றோம்.
ஓம் சாந்தி.
இது தொடர்பாக தகவல்கள் பெற விரும்புபவர்கள் 01093319405 அல்லது 011-23386188 என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.